ஏப்பா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? பேசலாமா?
நான் எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்பேன். நீ பக்கத்தில் இல்லாமல் இருக்கிறோம், பக்கத்தில் இருந்தால் தான் சந்தோஷம் கம்மியாகும்.
பார்த்தீங்களா, இப்படியெல்லாம் அப்புறம் பேசினா என்ன பண்ணுறது?
அதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியமே.
ஓ, நாங்கள் பக்கத்தில் இல்லைன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க.
சந்தோஷமாக இருப்போம், அதெல்லாம் உண்மை.
அப்படி வேறையா?
ஆமாம், அதெல்லாம் 100க்கு 100 அதுதான் உண்மை.
சரி, அது அந்த மாதிரி இருந்ததுன்னா நான் இப்போ எங்கள் அம்மா ஊருக்கு போகிறேன்.
ஆ. போய்க்க.
ம்.
உங்கள் அம்மாவுக்கு யார் போய் சோறாக்கி போடுறது? நீ போய் போடுறியா? போய் போடு.
இருந்தால் தானே போகிறக்கு.
அப்புறம் என்ன?
சரிங்க சாமி.
ஆ.
இப்போது உங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் நடந்தது தான் இன்றைக்கி நிகழ்ச்சி சொல்கிறேன்.
ஆ.
எப்படிங்கன்னா வயசாகி போச்சு.
ஆமாம்.
ஒரு அம்மாவை விட்டுட்டு போகிறக்கு பையன் வந்து அம்மாவை எப்படி விட்டுட்டு போகிறது அப்படின்னு அழுகிறா. அவள் பையன் வந்து வெளிநாடு போகிறானாமா, போய்த்தான் ஆகணும்னு சம்சாரம் அடம் பிடிக்கிறா.
காசு வேணும்னா எல்லாத்தையும் விட்டுத்தான் ஆகணும். ம். ஆமாம்.
சம்சாரம் வந்து பையனோட சம்சாரம், அம்மா வேண்டாங்க, நம்ம மட்டும்தான் போக முடியும், ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க.
ஆ. ம். ஆ.
அப்புறம் அங்கே வந்தால் இந்த அம்மா நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு போட்டுக்கிறேன், வேலைக்காரெல்லாம் வேண்டாம் அப்படிங்குது.
ம். ம்.
எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மா இங்கே வந்தால் அது செட் ஆகாது, இங்கே இருக்கட்டும்.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த அம்மா சொல்லுது, இப்போ அந்த அம்மாவோட ஃப்ரெண்டு எல்லாம் 70 75 வயசு ஆனவங்கெல்லாம் இங்கே போய் செட்டில் ஆகி வெளிநாட்டில் நல்லா தான் இருக்காங்க.
ம். ம். ம்.
இல்லைம்மா உனக்கு உடம்புக்கு ஒத்துக்காகாது அப்படிங்கிறாப்புல மகன்.
ம்.
இல்லை எனக்கெல்லாம் ஒத்துக்கு, நான் என்ன தெம்பும் தெளிவுமாக தான் 65 வயசு ஆச்சு, இன்னும் வேலை செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லைப்பா அப்படின்னா.
ம். ம். ம்.
இதே பிரச்சனையே ஓடிட்டு இருந்து என்னாச்சு, அந்த அம்மாவுக்கு வேண்டாங்கிறது வந்து இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, மருமகளும் மகனும்.
ம். சரி. ம்.
அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க தெரியுமா?
என்ன பண்ணுறாங்க?
இதனால மனசு வேதனை, ரொம்ப வேதனையாகி தோள்பட்டை ஒரே வலியாகி, தோள்பட்டை வலியாகி ப்ரெஷர் ஆரம்பிச்சிருச்சு.
அது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். ஆ. ஆ. சரி.
ப்ரெஷர் ஓவராகி கை கால் இழுத்துற மாட்டிருக்குது, அந்த அளவுக்கு கண்டிஷன் வந்தாச்சு.
ம். கண்டிஷன் வந்தாச்சு. ஆ, சரி.
அப்புறம் என்ன பண்ணாங்க, தோள்பட்டை வலி இருக்கக்கூடாதுல்ல, அதனால் போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்திட்டாங்க.
ம். சரி.
அப்புறம் சேர்த்தி பிள்ளைக்கு தகவல் சொல்லிடுறாங்க.
சரி.
பிள்ளைக்கு தகவல் சொன்ன மாதிரி புள்ள வந்துடுறா.
என்ன? ஆ.
அவள் ஏதோ அவளும் வந்துடுறா. புள்ள வந்து பார்த்துட்டு இல்லை அன்கண்டிஷன் ஆயிரும் அப்படின்னு பயந்துட்டு சொல்லிடுறாங்க, அட்டாக் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி.
ஏதோ அன்கண்டிஷன் ஆகிப்போச்சா? சரி சரி. ம். ம். ம்.
அப்புறம் என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு சரி இப்படி இருக்கும்போது நான் அவங்களும் வெளிநாடு போக முடியாதுல்ல.
ம். ம்.
மருமக என்னங்கிறா, இப்படியே உங்கள் தங்கச்சி வீட்டில் கொஞ்ச நாள் இருக்கட்டு அப்படிங்கிறாப்புல.
ம். ம். ம்.
அப்புறம் தங்கச்சி வந்து இருக்கிறதே 4 நாள் கூட இருக்க மாட்டா வீட்டில், அங்கே விட முடியாது அப்படிங்கன்னு சொல்கிறாப்புல.
ம். ம். ம்.
அப்புறம் சரி இப்படியே இருந்துட்டு என்ன பண்ணுறது, விட்டுத்தான் ஆகணும்.
ம்.
தங்கச்சியும் இப்போ ஒரு அம்மா வயிற்றுல பிறந்தவ தானே, அங்கே கொஞ்ச நாள் பொட்டை புள்ள வீட்லேயும் இருக்கட்டுன்னா அங்கே சம்மந்தி அம்மா இருக்கிறாங்க, நான் பார்த்துக்க முடியாது, எனக்கு ஆசையாக தான் இருக்குது அம்மாவை பார்க்கணுன்னு.
ம். ம். ஆமாம். ம். ம்.
ஆனால் சம்மந்தி அம்மா வந்து அவங்க கொஞ்சம் கண்டிஷனாக இருப்பாங்க, அதனால் அங்கே போய் இருக்கும் பார்த்துட்ருக்க முடியாது அம்மாவை வச்சு அப்படிங்கிறாப்புல.
ம். ம்.
இப்போ என்ன தான் இதுக்கு வழி அப்படின்னு பார்க்குறாங்க.
சரி. ம். ம்.
இந்த அம்மா ப்ரெஷர் ஓவராக ஆகி எல்லாமே ரொம்ப கண்டிஷனாக ஆஸ்பத்திரியில் இருக்கிறதுனால என்ன பண்ண என்னால் முடியல அப்படின்னு உன்னை விட்டுட்டே இருக்க முடியாதுன்னுது.
ம்.
அப்புறம் இதையெல்லாம் பார்த்துட்டே இருந்து அதில் ஒரு சின்ன நர்ஸு, சின்ன வயசு பொண்ணு.
சின்ன நர்ஸு, ஆ சரி.
அப்புறம் இதையெல்லாம் நோட் பண்ணிகிட்டு இருந்துட்டு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்குது, இந்த அம்மா கிட்ட கோளாறாக நல்லா நைஸாக எடுத்து சொல்லியிருக்குது விவரத்தை.
என்னன்னு?
அம்மா நான் வந்து என்னை வந்து குழந்த நான் பிறந்தப்பவே என்னை கொண்டு வந்து தூக்கி வீசி எறிஞ்சிட்டாங்க, அதனால நான் அதான் அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தேன், என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன், இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு வந்தேன். பிரிவுங்கிறது வரும்போது வயசான காலத்தில் வரும். அப்போ வரும்போது நம்ம வந்து அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணக்கூடாது, நம்ம தனியாக இருந்து பழகிக்கணும். அவங்கள விட்டுருங்க, ஒரு போய் அவங்க கடனெல்லாம் வீட்டு கடனெல்லாம் இருக்க மாட்டிருக்குது, போய் கட்டோன்னா ஒரு 4 வருஷம் இருந்துட்டு வரட்டு விடுங்க, அவங்க எங்கே போயிடுவாங்க, உங்க விட மாட்டாங்க, வயசானவங்கள விட மாட்டாங்க அவங்களுமே அப்படின்ட்டு அவங்களும் போய் அங்கே இருந்துட்டு வரட்டு, வெளியூரில் இருந்து வேலை செஞ்சுட்டு வரட்டு, நீங்கள் இங்கே சந்தோஷமாக இருங்க, நாங்களும் உங்களை பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு ஆறுதல் சொல்லியிருக்குது.
அந்த நர்ஸு.
அதுக்கு நர்ஸு அதுக்கு வந்து இந்த கொஞ்சம் வந்து இதை யோகா பண்ணுறது இந்த மாதிரி எல்லாம் மனசு சந்தோஷமாக வச்சுக்கிறது நான் சொல்லித்தர்றேன், அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மனசு சந்தோஷமாக்கி அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்கலாம், இல்லாமல் இல்லை. அந்த பையன் போய் அவங்க வந்து உங்களுக்கு வாழ்ந்து முடிச்சாச்சு, அவங்க வந்து இன்னி வாழ போகிறவங்க, அவங்க கொஞ்சம் காசு சம்பாரிச்சிட்டு கடன் இல்லாமல் இருக்கட்டு, குழந்தைகள்லாம் படிக்கணும், அதனால வந்து நீங்கள் விட்டு கொடுத்து தனியாக இருந்து பழகிக்குங்க. இப்போ நாங்கள் இந்த ஆஸ்பத்திரியில் இருக்கிறோங்கன்னா இப்போ நாங்கள் வந்து அனாதை விடுதி இருக்குது, அதில் போய் இருந்துக்குவோம், இங்கே கொஞ்ச நாள் இங்கே வேலை செஞ்சுட்டு அங்கே போய் இருந்துக்குவோம். அதே மாதிரி நீ உங்களுக்கு ஒரு நான் சப்போர்ட் பண்ணுறேன் அந்த மாதிரி நர்ஸ் சொல்லி ஆறுதல் சொல்லி அப்படியா இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படி போகிறதுன்னு இருந்த அம்மா இந்த அம்மா வந்து இந்த பொண்ணு நர்ஸ் பொண்ணு இருக்குல்ல அவங்க சொன்னதுனால எப்படியாச்சு சரின்ட்டு இதுக்கு நீங்கள் இந்த ஆஸ்பத்திரியில் ஒரு சின்ன வேலை, பெரியவங்களையெல்லாம் உங்களுக்கு வயசாகிடுச்சு இருந்தாலும் முடியாதவங்களே உங்களை விட வயசானவங்க இருப்பாங்கள்ல, அவங்கள பார்த்துட்டு ஒரே இதில் இருங்க, ஒரு சந்தோஷமாக ஒரு 5 ரூபா சம்பளம் போடுற மாதிரி நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, பணத்துக்கு பிரச்சனை இல்லை, பையனை அனுப்பிடுவாப்புல, இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒரு இதில் வேலை மாதிரி நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம், நீங்கள் இதுலேயே இருந்துட்டு அந்த விடுதியில் போய் தங்கிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னபடி அந்த அம்மாவுக்கு சந்தோஷமாக ஏற்றுட்டு சரின்ட்டு பையனை வந்து இன்றைக்கி ஒரு நாள் தான் இந்த வீட்டில் நான் இருக்கிறது, அந்த பையனுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியாது, கடைசி சாப்பாடு இதுதாப்பா அப்படின்னு முடி அந்த பையன் என்னமோ ஏதோ நினச்சிட்டு இந்த அம்மா ஏதோ பண்ணிக்கு போவோமா என்னமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி, அனாதாசிரமத்துக்கு நான் போகிறதில்ல, இந்த மாதிரி வந்து இந்த நர்ஸ் பொண்ணு ஒன்று எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி சொல்ல முடியும். நானும் ஆறுதலாக இருந்துட்டு தனியாக இருந்து பழகிக்கல, உங்களை தொல்லை பண்ணல, நீங்கள் சந்தோஷமாக போய் வெளிநாடு போய் ஏதோ சம்பாரிச்சிட்டு வாங்க, குழந்தை குட்டி வச்சுருக்குறாங்க, நான் இந்த மாதிரி ஏதோ பண்ணிவிட்டு நான் மனசு சந்தோஷமாக வச்சுக்கிறேன். தனிமைப்படுத்தி கொஞ்சம் வயசான காலத்தில் கொஞ்சம் இருந்து பழகிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போகிறவங்க போய்க்கலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமான இதை சொல்லி முடித்தாங்க.
அப்படியா?
ம்.
அந்த நர்சம்மா உனக்கு தெரியுமா?
ம்.
ஆ?
ம்.
தெரியுமா? உன்னையும் கூட இங்கே விட்டுறணும்னு நினைக்கிறேன்.
நானும் அது மாதிரி தான் சமூக சேவை செய்யலான்னு.
ஆ ஆ ஆ, சமூக சேவை. அந்த அது.
ஆமாம்.